வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டிங் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் ஓட்டிங்கில் ஒரு மாறுதல் வந்திருக்கு. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸ்லி வந்து நம்ம Raanav வந்து நல்ல முன்னேற்றம், ஓட்டிங்கில் நிறைய முன்னேற்றம். அவர் கீழே விழுந்தது, அடிபட்டது எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. Jeffreyயை வந்து வெளில அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணி பேசிடலாம். வழக்கமாக நான் வந்து காலையில் மாலை தான் வீடியோ போட்டுருந்தோம், ஓட்டிங் தான். ஸோ ஓட்டிங் இல்லாமல் மதிய நேரத்தில் ஒரு வீடியோ போடணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. 1 மணிக்கு போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் இதை இறங்கியிருக்கேன். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா Raanav வந்து விழுந்தது வந்து யாருமே எதிர்பார்க்கல. ஒரு டாஸ்கில் நடந்த ஒரு விஷயந்தான். நேற்று நைட்லேருந்தே வந்து இந்த செய்திகள் வர ஆரம்பிச்சிது. நான் சரி ரூமராக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் விட்டுட்டேன். ஆனால் காலையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த விஷயம் வந்து ரொம்ப எல்லா இடத்துலேருந்து வந்தோன்னதுக்கு அப்புறமேட்டு தான் நான் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுட்டு இதை கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக போட்டேன். Raanav பொறுத்த வரைக்கும் டாஸ்க்கு தான் விளையாடுறாரு. அதாவது என்னென்னா, அந்த கன்வே இது கிடையாது, இந்த ஸ்டோன் சேகரித்து வைக்கிறது தான். இந்த மாதிரியான விஷயங்கள் எப்போவுமே ஓடி பிடிச்சி விளாட்றது, அடித்தடி நடக்கிறது வந்து சகஜம்தான். கீழே விழுறது இயல்பு தான், அதை வந்து தடுக்க முடியாது. ஆனால் இதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா Raanav மேலே Jeffrey உட்காந்துருப்பான். Jeffrey உட்காந்துருக்கதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அதை கட் பண்ணி கட் பண்ணி தான் போட்டாங்க. கட் பண்ணி கட் பண்ணி போடும்போது நமக்கு டீட்டெயில்டாக எதுவுமே தெரியாது. இன்னும் லைவ்லையும் அந்த மாதிரியான விஷயங்கள் போகலை. ஆனால் அவர் விழுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவன் இந்த பக்கம் தான் விழுந்தான், இந்த பக்கத்தில் எப்படி அடிபட்டது அப்படிங்கிற அந்த ஒரு கேட்ட துணி அந்த இடத்துல வந்து அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அந்த இடத்துல அவர் கீழே விழுந்து வலியால் துடிக்கும் பொழுது அந்த இடத்துல ஓடி போனது வந்து அருணும் விஷாலும் தான். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த நல்ல எண்ணம் தான் இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவன் நடிக்கிறான் இல்லை, தூக்கிட்டு போனாங்க இல்லையா, அதுதான் வந்து ஃபஸ்ட்டு சீசன்லேயே ஜூலி வந்து வயிற்ற வலிக்குதுன்னப்போ சக்தியெல்லாம் தூக்கிட்டு ஓடுவார். அது விழுகிறத தாண்டி ஒருத்தன் விழுந்துட்டான் வலிக்குதுன்னு சொல்கிறான், அது எதாக வேணால் இருக்கட்டும், அதை வந்து பின்னாடி நம்ம பார்க்க தான் போகிறோம். நீ 7 சீசன் பார்த்துட்டு தான் போகிற, அங்கே ஒன்று நடந்ததுன்னா இங்கே வீடியோவாக எடுத்து போட்டு வெளியில் கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அவன் தப்பு பண்ணியிருந்தால் வெளியில் கிழிச்சிருப்பாங்க. அதை விட்டுட்டு அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லும்பொழுது காலையில் நானே Jeffreyக்கு ஆதரவாக சொல்லியிருந்தேன். ஆனால் Jeffrey வந்து இது ரொம்ப தப்பு, இதுக்கான பனிஷ்மெண்ட்டை அனுபவிச்சே ஆகணும். ஏன்னு சொல்கிறேன்னா, முதல்ல ஒரு டாஸ்க்கு நடந்தப்போ வந்து குத்துனார் தெரியுங்களா, அப்போ Raanav மேலேயும் தப்பு இருந்தது. ஆனாலும் அந்த எலும்பை வச்சுட்டு பின்னாடியே நங்கு நங்கு நங்குன்னு குத்துனான். அதெல்லாம் வந்து வார்னிங் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. ஆனால் இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக வந்து வார்னிங் கொடுக்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்குது. Raanav வந்து உள்ளே வந்துட்டார். 2-3 வாரத்துக்கு அவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னா டிக்கெட் டு ஃபினாலே வரைக்கும் அவருக்கு பெரிய எதுவும் கொடுக்கப்படாது அப்படின்னு. அதுக்கே இன்னும் 2 வாரம் இருக்குது, அதுக்குள்ளே க்யூர் ஆயிடுவார். அவருக்கு நான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா எலும்புலலாம் எந்த பிரச்சனை இல்லை, தசை பிடிப்பு, அந்த சுளுக்கு வந்திருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அது ஒரு 1000 1 வீக்குள்ளே அந்த அந்த நீவி ஊட்டம்னு வச்சிங்களேன், எண்ணெயை வச்சு நம்ம ஊரில் அந்த வயசான பாட்டிங்கெலாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணால் சரியாயிரும் அப்படிங்கிறது தான். இப்போக்கி Raanav வெளியில் போக போகிறதில்ல. 2 வாரத்துக்கு அவருக்கு ஏதாவது ஒரு பாஸ் மாதிரி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். சில சலுகைகள் கொடுக்கப்படும், அவ்வளோதான். இதை தாண்டி Jeffreyக்கு வந்து கண்டிப்பாக வார்னிங் இருக்குது அதுங்கிறத தாண்டி அடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து வான் பண்ணுவார். ஏன்னா அவங்க வந்து அவன் என்ன பண்ணுறானே தெரியல, நடிக்கிறானா இருக்கிறானான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், இப்போ நம்ம அடுத்து வந்த இதுலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நான் சாரி கேட்க கூட எந்திரிக்கலன்றாங்க. அவன் வந்து வேணுக்குனே பண்ணுறான். அதாவது கட்டு போட்டு வந்தாச்சு, பிக் பாஸே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து அறிவித்ததுக்கு அப்புறமும் அன்ஷிதா வந்து கரெக்டாக நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க பொறுத்த வரைக்கும் முதல்ல அவன் நடிக்கிறான்னு சொன்னவங்க அப்புறம் ஏந்திரிச்சு அழுது மன்னிப்பு கேட்டாங்க. அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று தான், அவரே மன்னிக்கிறார். ஆனால் சௌந்தர்யா வந்து திரும்பவும் அதை வந்து ஒரு ட்ராமாவாக ப்ளே பண்ணுறாங்க. நான் வந்து சாரி கூட ஏந்திரிக்க இது பண்ணல அப்படின்னு சொல்லி, அது தேவையே இல்லை. இவ்வளோ அடிபட்டிருக்கு, நம்ம மேலே தப்பு இருக்குது, இல்லை அந்த இடத்துல நம்ம இருந்த வேடிக்கை தானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு சாரி சொல்லியிருக்கலாம். அது சௌந்தர்யாவுடைய இனி அவங்களுடைய கேமை வந்து ஃபுல்லாக இறக்கிடும். இந்த ஒரு மொமெண்ட்டே வந்து கேம் சேஞ்சராக Raanav இருக்க போகிறாருங்கிறது நல்லாவே தெரியுது. ஓட்டிங் எல்லாம் மேலே ஏறி சட்ட சட்டன்னு வந்துட்டார். இப்போ நாலாவது கடைசி இடத்துல இருந்த Raanav இப்போ நாலாவது இடத்துக்கு வந்துட்டார். ஈவினிங்குள்ளே வந்துடுவார் ரெண்டாவது இடத்துக்கு. சௌந்தர்யாவுடைய ஓட்டுகள் கம்மியாகும் அப்படிங்கிறது தான். அடுத்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பவித்ரா நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களாம் சாரி கேட்டிருப்பாங்க எல்லாருமே. என்னை பொறுத்த வரைக்கும் Jeffrey, சௌந்தர்யா இவங்களுடைய அந்த பிஹேவியர் வந்து சரியில்லை. ஒருத்தன் அடிபட்டான் அப்படின்னும் பொழுது மன்னிப்பு கேட்குறதுல தப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயந்தான். அவன் நடித்தான்னா அவனை வந்து எல்லாருமே பார்த்து கண்டுபிடிச்சி சொல்ல போகிறாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ அன்ஷிதா மன்னிப்பு கேட்டுட்டாங்க, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்ட்டு. பவித்ராவாக இருக்கட்டும், ஜாக்லின் எல்லாருமே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல அருண் ஓடி போனார். உண்மையாகவே அருணை பாராட்டணும், விஷாலையும் பாராட்டணும். ஏன்னா நம்ம அருணெல்லாம் நேற்று கிளி கிளின்னு கிழிச்சிருந்தோம், காலை வீடியோலையும் போட்டு கிழிச்சி வச்சுருந்தேன். ஆனால் இந்த ஒரு செய்கை பாராட்டுக்கான ஒரு விஷயம். அது எதிரியாக இருந்தால் கூட ஒருத்தன் அடிபட்டு கீழே கிடக்கிறான், அவனால் முடியலன்னு நம்ம உதவி செஞ்சு தான் ஆகணும். அதை வேடிக்கை பார்த்த குணம் ஜாக்லினாக இருக்கட்டும், சௌந்தர்யாவாக இருக்கட்டும், பவித்ராவாக இருக்கட்டும், ஜெஃப்ரியாக இருக்கட்டும், இவங்களை எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக அதுக்கான பனிஷ்மெண்ட்டை வீக்கெண்டில் அனுபவிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். ஈவினிங் வீடியோவில் நம்ம இன்னும் நிறைய அப்டேட்கள் வந்துகிட்டு இருக்கு, அதோடு சேர்த்து ஓட்டியும் வச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.